பார்த்து பாடுன்றேன்.
அவ்வளோதான் பாட்டு, அவ்வளோதான் பாட்டு.
சார் போய் ப்ரோ, நாக்கு இழுக்குது. தகடு இது வச்சுட்டியா எனக்கு? செட்டை கலட்டு, செட்டை கலட்டு. சண்டை வரப்போது ஸ்பீக்கரில் தூக்கி அந்த ஓனானை அடிப்பேன். அப்புறம் சேக்காயி நெளிஞ்சு போச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. இந்த யூடியூப்லாம் தூக்கிட்டு போய் எங்கனையாவது சடங்கு வீட்டில் எடுத்தாவது பொழைச்சிக்கங்கடா, ஓடி இருக்கடா, போங்கடா. டேய்
ஆளோளம் சோ போட முடியாதுன்னு ஏகவசனம் பேசினவனை தான் நான் கேட்கிறேன்.
நான் தாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ. அப்புறம் ஓடி ஓடி உட்கார்ந்த சோதி நாடி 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 வாத்தியார் விட்டு நாக்காளி ஒடிஞ்சு போச்சு.
ஓடி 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 உட்கலந்த ஜோதிகை நாடி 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 நாடி
அதை ஒடிச்சது அங்குச்சாமி முத்துக்குமார். எங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து சண்டை. பரவாயில்லையா, அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சியா?
ராமாயணத்தை எழுதியது யார்?
பேனா இல்லைன்னா பென்சிலு. எப்படி கலாச்சியம் பார்த்தியா?
டேய்.
பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா சாமி மேலும்.
பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறுதுன்னு எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமுள்ள சூப்பரேசர் சுத்தமுள்ள,
சொல்லி குத்தம் இல்ல, குத்தம் இல்ல.
உன்னை சொல்லி குத்தமுள்ள யாருமுள்ள சுத்தமுள்ள, பாட்டா பாடித்தான் பஸ்ஸ விட்டுட்டேன் எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். இங்கே மிருதங்க வாசித்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி முத்துராஸ் அவர்களுக்கு கொடுத்தாலு பேர் தெரியல, தியாகராஜன், தியாகராஜன் சார்பாக மாமா, எனக்கு மாமா தான், மாமா அவர்கள் ஐநூற்றி ஒன்று அம்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பு உள்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி முத்துராஸ் சார். இதுக்கு தான் ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன் மிருதங்கத்தில். நாளைக்கு பிள்ளை ஒட்டியை கூட்டு போக பஸ்ஸு காசு இல்லைன்னு நினச்சி ஏறி இருப்பேன். அப்படி சொன்னா தாண்டா இன்னும் ஐநூறு ஆயிரம் வரும். பொழைக்க தெரியாத வேலை இருக்காடா. பூரா சொந்தக்கார சம்மந்தார ஊரில் போய் வாச்சாத்தான் நமக்கு பேர். இங்கே ஒரு ஓனையம் பாடிக்கிட்டு இருந்துச்சு, அது என்ன என்ன சொன்னிச்சு? ராஜ நடிகர் மாமா தியாகராஜன் அவர்களுக்கு ஏஆர் மங்கலம் அவர் குடும்பத்தார்களுக்கு நன்றி நன்றி நன்றி. இவன் நினச்சி நினச்சி சொல்கிறானே, என்ன பொண்ணு கட்டினதுனாலயா? வந்த சாமியார் உண்மையிலேயே நான் முத்துச்சிரிப்பிக்கு அடுத்து ரசித்து கேட்ட பாடல்னா தம்பி ரஞ்சித் தான். இப்படிலாம் கைதட்டு வாங்கி கொடுக்குறேன், என்னையும் கொத்தாங்கமான வைகிறேன்.
அதுதானே.
Because Ranjith அவர்களே, உன் ஞாபகம் இருக்கா? அறந்தாங்கி பக்கம் நாடகத்துக்கு வரும்போது நீ மூக்கை ஒழுக விட்டுட்டு டவுசரை கிளியை விட்டுட்டு வருவ. துபுக்குன்னு இப்படித்தான் சாக்கடையில் விழுந்த.
வேற ஆப்புச்சக்காரை மாதிரி அடிச்சுக்கிட்டு இருடா, போதும்டா, அடுத்த வீட்டுக்கு போகமுடா, இருடா, இருங்கடா இருடா. உன்னை இந்த பகுதியில் வாழ வைத்தது இந்த தமிழர்கள், நான் கிடையாது. திறமை இருக்காலத்தான் வளர்த்து விட முடியும். பனை ஏறுறவன் பெட்டக்ஸை எட்ட மட்டும் தான் தாங்க முடியும்.
கண்டிப்பா அண்ணே.
அதுக்கு மேலே அவன் கொண்டக்கட்டை பிடிச்சி மொங்கு வெட்டினாலும் சரி, அருவாளோட விழுந்தாலும் சரி,
என்ன எப்படி நீ தாங்குவ?
உன்னை தாங்கிறதுக்கு பொக்லின் தூக்கி பேன்னு நிப்பாட்டிடுவேன். நீயே பனை மரத்தை முறிச்சுக்கிட்டு அதையும் சாச்சி விட்டு விழுந்துருவேன். உன்னை நான் தாங்கலை அண்ணே, சாக்கியை வச்சு ஏத்துனேன், சாக்கியே உடைஞ்சு வச்சு. அவர் சொல்றார், ஆளோளம் சோ சோ போடாத கோமாளி நாய்க்கு இங்கே என்ன வேலை? இந்த நாய் வேலைன்னா மொத்தத்துக்கு வேலையே கிடையாது. நான் பத்து பேரை வளர்த்து வர்றதுக்காக என்ன வேணாலும் செய்வேன், என்னை நானே தாழ்த்திக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருமே இந்த கலையில் முன்னேறணும். என்னையை பொறுத்தளவு இன்னைக்கு சூப்பர் சிங்கருக்கு முத்துச்சிற்பி அண்ணன் போனது ஒட்டுமொத்த நாடக கலைக்குழுவுக்கும் கலைஞர்களுக்கும் பெருமை. பிப்பாசு போன தாமரைச்செல்வி அதே மாதிரி தான். இன்னைக்கு சினிமாவில் நான் நடித்தேன், ஆனால் அந்த கலையை விட்டு போல. சினிமாவில் நடிக்கக்கூடிய ஆயிரம் நகைச்சுவை நடிகர் இருக்கலாம், இந்த நாடக கலைஞர்களை காப்பாற்ற அவர்கள் வரமாட்டார்கள்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே, காப்பாற்ற முடியாது.
உண்மைதானே? சினிமா நடிகர் காப்பாற்றுவாங்களா உங்களை? நாடக கலை இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னா எம்கேஆர்னு ஒரு பப்புனு கூடுதுன்னா அது பெருமை அல்ல. பத்து கலைஞர்களுக்காக இந்த மக்கள் உட்காந்துருக்கா பத்தியெல்லாம், இதே எனக்கு பெருமை.
கண்டிப்பா.
ஆளோளம் சோ போட சொல்கிற, சோ போட சொல்லி ராம்நாட்டு மாவட்டம் ஐஜி எனக்கு சட்டம் போட்டிருக்காரா
அதானே கேளுங்கண்ணே நல்லா.
சொல்லு. சோ அப்படின்னு என்ன தெரியுமா? இறந்துட்டார் சோ.
அப்படியாண்ணே? கேதத்துக்கு சொல்லவே இல்லை.
இல்லாட்டா தகத்தி ஒப்பு வச்சு அழுதுருப்ப முண்டை. எனக்கே சொல்லலடா. அவன் சேர விட்டு எந்திரிக்க முடியாது, சோ கேதத்துக்கு போறாராம்.
நீர் அடிக்கிறோம்.
ஏய் பெட்ரோல் வேணாம், கூலை மட்டும் கொண்டு வந்து அஞ்சாறு போட்டு எரிச்சு விட்டுரு. ஹலோ ப்ரோ, அடுத்த ஊர்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா அந்த ஊருக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும் ப்ரோ. உண்மையிலேயே இந்த கிராமத்தை காவல்துறை அதிகாரி ஐயா நோட்டீஸ் கொடுக்கும் போதே சொன்னாராம், பப்புனு யாரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. எம்கேஆர்னு சொன்ன உடனே கண்டிப்பாக ஒரு நல்ல கலைஞன், அவர் நாடகம் அமைச்சாருன்னா நல்ல நடிகரைத்தான் போடுவாருன்னு சொன்னாராம். அதுக்கே இந்த இளைஞர்களுக்கு நான் கைதட்டுறேன்.
கண்டிப்பா
கொரோனா காலத்தில் பர்மிஷன் வாங்கி நாடகம் நடத்தின ஒரே ஊர்னா ஏஆர் மங்கலம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு பத்து கலைஞர்களை வாழ வைக்கிறீங்க ஐயா, நீங்கள் தான் எங்களை கடவுள். ஆனால் இப்படி தரத்தினே முடிச்சவங்களை எரிச்சிருங்கய்யா.
எரிச்சிருக்கையா? அடே லைனுக்கு வந்தாரு.
இல்லை பப்புன்னு நான் தான் தெரியுமா, இல்லை நீ டான்ஸ் நினச்சி பேசுறியா? கருக்குலைச்ச மண்டை. ஐயோ, தான் நாட்டில் எவனுக்கும் சாகு வருது ப்ரோ. உன்னை செகலை கட்டி அரைஞ்சு வெட்டணும். நாடகத்தை கருத்து நல்ல ஒரு பேரை கருத்து போடுவாங்க. ராமாயணம், மகாபாரதம், அகநானூறு, புகநானூறு, மல்லிகைப்பூ இரநூறு. எனக்கு மொட்டை நாக்கு ப்ரோ. நீ பாடும்போது புறா நூறு, கதவாளி அஞ்சு. ஐயா அந்த ரெண்டு பேர்த்தையுமே கிளப்பி விடுங்கய்யா. ஏ நீ எந்திரிச்சாங்க போயா. ஏ தூக்கி எங்கிட்ட எறிங்கப்பா.
பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால ஊடால பேசிக்கிட்டே இருக்க.
தன் நாட்டுக்கு பிடிச்ச கேடு. நாட்டில் அவன் என்னென்னமோ நடக்குது. ஏன்னா ஏயா போட்டு ஊரை பேரை கெடுக்கிறியா? ஐயா ஒரே விஷயம் ஐயா, நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிறீங்க. உங்கள் ஊரில் வந்து ஏஆர் மங்கலத்துக்காரங்க உங்கள் இப்படி பண்ணுனா நீங்கள் ஒத்துக்குருவீங்களா? நியாயத்தை சொல்லுங்கய்யா. இந்த திருவிழா நடத்த இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. உண்மையிலேயே இங்கே உள்ள இளைஞரில் நான் தலை வணங்குறேன் ஐயா.
காலைல காலை இப்போ சாப்பிட மாட்டேன்.
உண்மையிலே நல்ல டைப். அன்பாலயம், நம்ம அன்பாலயம் எங்கே இருக்குன்னா திருச்சுழி பக்கம் நொச்சிக்குளம், விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்குது. அங்கே இளைஞராக தேடி வந்தாங்க. ஒரே ஒரு பெரிய மனிதர் வந்தார், எங்கள் அண்ணே. அந்த அன்னைக்கு எங்கள் அண்ணே அவங்க வந்து இந்த கிராமத்துக்காகத்தான் நான் வந்தேன், இந்த இளைஞர் மனசுக்காக நான் வந்தேன். ஏன்னா இந்த தேதியெல்லாம் ஒரு பத்து பாஞ்சு ஊர் கேட்டாங்க. ஆனால் கொடுத்த வாக்கை எப்பயுமே தவற மாட்டேன். நீ ஒரு லட்சம் கொடுத்தாலும் மாற்றி போக மாட்டேன், கொடுத்த ஊருக்கு தான் வருவோம். அதே உண்மை. அப்போ சரிதானப்பு? இப்படி இப்படி பப்புனெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போ இருக்குதுல கிறிசு கட்டவே நான் தாப்பு. என்னை நீங்கள் போட்டாலும் உங்களே வைவேன். மறு வருஷம் என்னைத்தையும் கேட்குறீங்க ஏன்? நீங்கள் எல்லாருமே எனக்கு சொந்தக்காரங்க, நான் உரிமையோட பேசுவேன்.
அன்பு
நாளைக்கு உனக்கு ஒரு கஷ்டம்னா என் உசுரே அலைஞ்சாலும் விட்டு போக மாட்டேன்.
அன்புனே
என்ன வேணா கொடுப்பேன், என்ன வேணா கொடுப்பேன், என் உசுரை தவிர. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு ஏழை வாழையில காப்பாற்றணும். நீ நீ ஆத்தாலாம் சோறு ஊற்றலைன்னு நீ கவலைப்படாத. நேராக வண்டி ஏறி அன்பாலயம் வந்துரு. உனக்கு ஒரு வீடு கட்டி வைக்கிறேன். வையாசி ஒன்று அஞ்சு வீடு கட்ட போகிறேன். முத ஆரம்பத்தில் யார் யார் வீடு இல்லையா வீட்டில் வந்து இருந்துக்க.
சூப்பர்.
நான் சொல்கிறதான் செய்வேன். ஒரே விஷயம், மேடையில் பேசிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த ஆள் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கான்னு. கிடையாதே. ஏஆர் மங்கலத்துலேருந்து வந்து பார்த்தீங்க, என்னோட அன்பாலயத்தில் எத்தனை வார்த்தையை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்ற வைவேன், இந்த ஆள் இந்த பொய் சொல்லிக்கிட்டே நாடகத்தில் காசு வேணும். ஏன் தேவையில்லையே? நாடகத்தில் வாங்க காசு தேவையில்லை. நான் நாடக உலகத்தில் என்னைய மாதிரி சம்பாரிச்சவன் எவனுமே கிடையாது. அடிச்சு சொல்கிறேன், என்னைய மாதிரி யாரும் சம்பளம் வாங்கினது கிடையாது. எனக்கு எதுக்கு? என் பொண்டாட்டி எங்கள் அப்பா அம்மா காப்பாற்ற வெறும் ரெண்டாயிரம் ரூபா போதும் இந்த நாடகத்தில்.
ஏன் என்னை நம்பி அத்தனை ஜீவன் கிடக்கு. நான் சொல்றதே செய்வேன். சரிதானப்போ? கலை அடுத்த வருஷம் பட்டிமன்றம் போடுங்க, கொலையை அத்துருவேன். அன்னைக்கு ஆக்காட்டி ஆறுமுகம் என்னைய கேட்டார்ப்பா, ஒரு பட்டிமன்றம் பேச வரையான்னு. தேதி இல்லை, பட்டிமன்றம் பேசவா?
அதுலதான் என்ன போகல போயிருந்தேன்.
நடுவர் மணிகண்டன் அவர்களே, ஆதி காலத்திலே மண்பாண்டங்கள் சமைத்து எவனாவது அதுக்கு வந்து உரிமையடி அடிப்பானடா.
சொல்லுங்கண்ணே,
போதும் போதும் நினைக்கிறேன். சாமியார் நீங்க பெரிய ஆளு தாங்க, போட்டிருக்க வேஷத்துக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனா நீங்க சொன்னீங்க கீழே தான் நான் பெரிய. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வந்துச்சு பாவம், பலூன் மாதிரி. அது சட்டி சைஸ் உனக்கு தெரியுமா?
ஏன் சட்டி ஜெயிச்சு சொல்ல சொல்லுங்க பாப்பா.
பாரு அந்த அண்ணனே சிரிக்குது. சீனை அத்து விட்டு போவேன் தெருவில் தெரியிட்டேன். கானகத்தில் பார்த்து பாரும் சாமியாரையா, பார்த்து பாருன்றேன்.
அவ்வளவுதான் பாட்டு, அவ்வளவுதான் பாட்டு.
சார் போய் உங்க ப்ரோ நாக்கு இழுக்குது, தகடுது வச்சுட்டியா எனக்கு? செட்டை கலட்டு, செட்டை கலட்டு, சண்டை வரப்போது ஸ்பீக்கர்ல தூக்கி அந்த ஓனா நான் அடிப்பேன். அப்புறம் சேக்காயி நெளிஞ்சு போச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. காயில் கட்டணும்னா மதுரை ஓணும். இன்னைக்கு வா, நீ பெரிய ஆளா ஏரியா, ரஞ்சித்து பெரிய ஆளியா? இன்னையில இருந்து கிடையாது, எப்பயுமே நீ பெரிய ஆள். நான் என்னைக்குமே உனக்கு கீழே உள்ள கோமாளி. விஷயம் என்ன தெரியும்?
சொல்லு.
எந்த விஷயம் உனக்கு தெரியும்? அன்னைக்கு ஒருத்தன் காது ஊத்து விஷயத்துக்கு கூட நீ போல. விட மாட்டேன், விட மாட்டேங்கய்யா, விட மாட்டேன். எல்லாரும் எந்திரிங்க. என்னென்னமோ ஆக போகுது எனக்கு தெரியாது.
வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க.
இந்த யூடியூப்லாம் தூக்கிட்டு போய் எங்கனையாவது சடங்கு வீட்டில் எடுத்தாவது பொழைச்சிக்கங்கடா, ஓடி இருக்கடா, போங்கடா. டேய் தூக்கிட்டு போய் எங்கனையாவது ராம நாடகம் போட்டு பொழைச்சிக்க, ஓடிடு.
போறேனே.
ஓடுறா ஓடுறா, அந்த மிஷினில் தூக்கிட்டு போறா. முத்துராசு நீ ரெண்டு ஒம்பளை உள்ள பத்து நீ என்ன பொழைக்கணும், ஓடுறா. சீன்லாம் கழட்டுப்பா, கழட்டி கொண்டு போய் என்கிட்ட சட இதெல்லாம் காது ஊத்துல காயறி ஏறி நறுக்கி பொழைச்சிக்க போ. வெறி ஒன்ட்டேன், நீ உட்காரு உட்காரு, மாடை அவுத்து விட போறேன், உட்காரு. இதே வாடி வாச கானகத்தில் பாட்டு பாடிச்சாங்க. என்னத்தா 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 இன்னைக்கு மண்ணெண்ணெய் ஊத்துறாங்களா? அரிசி நாளைக்கு தானா? உட்காரு. ரேஷன் கடையெல்லாம் அடப்பு இன்னைக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. காலையில எந்த வண்டி ஓடாது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் சூட்டுவோம்.
திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னையன்.
அருணை என்போம்,
திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
அன்னை என்போம்.
சந்தனம்
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது, கந்த கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை மூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை மூட்டுவோம்.
ஓ,
திருமாவின் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லைப்பு மலையணிவோம். திருமார்பின் ஒளி வீசும்
கவசமிட்டு
தேன் சிந்து முல்லைப்பு மலையணிவோம்.
மாலையிடுவோம்.
இன்னும் ரெண்டு பேரும் தெரியலையா?
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பாடியா விரலுக்கு மோதிரம் பவளத்திலே,
கந்தன் விளையாடும் சங்கடங்கள் வைரத்திலே முருகன்.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே,
கந்தன் விளையாடும் சங்கடங்கள் பவளத்திலே.
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது, தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லை, நான் பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையே.
எல்லை ஏது, எல்லை ஏது? சந்தனம் மணக்குது,
சந்தனம் கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தா நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தா நன்மையெல்லாம் நடக்குது.
நடக்குது.
நாடு செழிக்க. இவனை யாரா தூக்க வரிசையில் எழுப்பி விட்டது? நினைச்சு நினைச்சு என்னை வயிறேன். சுக்கு காப்பி வித்து கூட உழைக்கக்கூடிய என் தமிழை நான் தலை வணங்குறேன். யாரு தொடையிலையும் கொண்டு போய் அதை வச்சிடாத. சுக்கு காப்பி வாங்கி தரவா? சிராக்ஸ். ஆமாங்க, இழப்பு அதிகமாக இருக்குது, இங்கே ரத்தம் கட்டி இருக்கு, டிபி இருக்கு, என்ன ஜெராக்ஸ் எடுக்க? சரி வா, நான் என்ன குறைச்சாலா? வா. கட்டு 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 கட்டு.
இந்த ஊராட்சி கண்மை இப்படி வரைவாங்களடா.
எந்த ஊரையாவது சாமி இப்படி வருவான்னு நிலமலையை போட்டுக்கிட்டு அப்போ நான் கேட்டால் மட்டும் பட்டுக்கிறதோ? ஆஹா,
வாருங்கள்,
செங்கக்கல்.
வணக்கம்.
தலைப்பு செய்திகள்.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு.
காசு கொடுக்கலையா? இங்கே வர இவங்க பஞ்சாயத்தை காசு இல்லை, அவ்வளோதான். இல்லைன்னு சொன்னா இங்கே வாப்பு நான் தர்றேன். அப்பு அப்பு இங்கே வா நான் தர்றேன். முருகா அவர்கிட்ட ஒரு நூறுரூவா கொடுப்பா. என் தம்பிகிட்ட வாங்கிக்க, முருகன்ட்ட நூறுரூவா வாங்கிக்க. குர்ரா, இப்படி உழைக்கிற வர்க்கத்துக்கெல்லாம் உதவி செய்யணும்டா. நாட்டில் அவன் கொள்ளையடிக்கிறேன். போ சிங்கா. ஆ கொடுத்தாச்சா? கொடுத்துருப்பா. அவருக்கு ஒரு கைதட்டு தரலாம் பத்திலா. இந்த வயசில் இரவு நேரத்தில் சுக்கு காப்பி விற்று குடும்பத்தை காப்பாற்றுற. எப்படி உனக்கு மூணு ஒண்டாட்டியே தானே இருக்கும் தாயிலி? சுக்கு காப்பிக்கு அதுக்கு முணு முணுன்னு இருக்குமாடா. எப்படி ஏற்றி இறக்கணே பத்தியா? உனக்கு ஒரு பொண்டாட்டி தர சொல்லவா?
வாருங்கள், வணக்கம்.
தலைப்பு செய்திகள்.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு.
வந்தால தூக்கி போட்டு வரும்போது கள்ளப்பருப்பு நாடு. அவ்வளோதான், நத்திங்.
வந்தாரை வாழ வைப்பது தமிழர் பண்பாடு.
ஏன் தென்னை வைக்கலாம், சப்போட்டா வைக்கலாம், நல்லா வர நம்ம தரைக்கு.
அபச்சாரம் செய்தாலும் கூட இல்லம் தேடி வருவோரை ஏய் உபச்சாரம் உபச்சாரம் உபசரிப்பு செய்ய வேண்டும்.
விபச்சாரம் செய்யக்கூடாது. ரைடு ஓவர். செருப்பு
தாங்கள் அதை செய்யவில்லை.
செய்ய முடியாது. நீர்க்கட்டு.
தாங்கள் என்னை பார்த்தவுடனே என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா?
கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருக்கணும்.
இரு கைகளையும் எடுத்து வணங்கி மண்டியிட்டு என் காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும்.
ரெண்டு கையை தூக்க முடியாது, கம்புக்கூட்டில் பரவு.
தாங்கள் அதையும் செய்யவில்லை.
செய்யவில்லை. காசிநாதா
உள்ளே சத்த என்னன்னு கேட்கும்போது ஆலோலம் சோ போட முடியாதுன்னு ஏக வசனம் பேசுனது ஏன்?
ஏவே இவன்லாம் சொல்லக்கூடாது. மகேந்திர வேணும் எங்கிட்டு நகலாது. அப்புறம்
ஆலோலம் சோ போட முடியாதுன்னு ஏக வசனம் பேசினவனை தான் நான் கேட்கிறேன்.
நான் தாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ, அப்ரூ அப்ரோச்.
ஏன் போட முடியாம என்ன அந்த
மசுரை பு ஆமாம், மசுரத்தையும் பிடிக்கிட்டு இருந்தேன். சீப்பில் உள்ள மசுரை பூரா பிடிங்கிட்டு இருந்தேன்.
நீ என்னமோ ஒண்ணு, அது எனக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
கதை நடந்துகிட்டு இருக்கும்போது ஆலோலம் சரி போட்டுக்கணும்ல.
கதைன்னு சொன்னீங்களே, நல்லதாங்க கதையா சிட்டுக்குருவி கதையா?
சிட்டுக்குருவி கதை ஆலோலம் சோ சரி அது இருக்கட்டும், அதெல்லாம் விடியா.
இருக்கட்டுமா? இருக்கட்டும்.
ஆறுமுனை சக்கரவர்த்தி சொன்னாப்புல, பலவாத்திகளை மாமாவும் சொன்னாப்புல,
சொன்னாரா?
தாங்கள் பத்தொன்பது புராணம் படிச்சிருக்கிறாங்களா?
கூகுளில் போட்டு பாரு வரும். ஒன்று சொந்தமாக எழுதுனேன். மாட்டு தவணை கக்கூசோ அறந்தாங்க கக்கூசுன்னு தெரியல, ஞாபகம் இல்லை. தூக்கத்தோடு எழுதுனேன் நாடகம் லாங். கொரோனா டயத்துக்கு முன்னாடி எழுதுனேன்.
நீ எங்க வேணா உட்காந்து எழுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஆமாம் தெரியும்.
பத்தொன்பது புராணம் படிச்சிருக்கல்ல, தெரியுமில்ல? பத்தொன்பது புராணத்து பேரை சொல்லியா?
அவன் வேலு கடையில் வந்து நூற்றம்பது ரூபா, அசோக் புக் ஷாப் சென்டரில் வந்து எழுபது ரூபாய்ன்னு வாங்கினேன்.
ஏய் என்ன புத்தகத்து பேரை சொல்லு.
புராண புஸ்தகம் தானே?
எந்த கடையில வாங்கினு கேட்கல, புத்தகத்து பேரை சொல்லியா நீ? நீ எங்க வேணா வாங்கிட்டு போ.
புஷ்பா புத்தக நிலையம்.
ஏய் சரி,
அந்த அட்டையில் அப்படித்தான் போட்டு
அதுல போடுறது சரியா? புத்தகத்தை புராணத்து பேரை சொல்லு.
ராமாயணம்.
ஏய் அது புராணமா? அது
இல்லை அது பேசுவோமான்னு கேட்குறேன்.
அது அப்புறம் பேசுவான். முதல்ல நீ பத்தொன்பது புராணத்து பேரை சொல்லு.
ஃபர்ஸ்ட் புராணம்
என்னது?
அவ்வளோ ஒரு தடவை தான் சொல்லுவேன். அண்ணா தடவை
சரி இங்க வா. உனக்கு படிச்சவன நிறைய படிச்சிருக்கமோ முதலில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
மண்டை. ஆமாம் ஆமாம், ஷார்ட் ஆகலை, கொஞ்சம் தள்ளி விடுங்க, மேடா இருக்கு.
எடுத்து கொடுத்தா நீங்க சொல்லுவீங்கல்ல? ஏய்
கை தட்டலாம், என்னாச்சு? அவ்வளோதான். தலைக்கு முந்நூறுரூவா கொடுத்து கூட்டு வந்திருக்கேன். ரொம்ப கஷ்டம் வர வர ஆளை சேர்க்கறது.
சரி வா, பேசுவோமா?
பேசுவோம்.
பேசுவோமா?
ஆ பிராணம் பத்து தலைமுறை தலைமுறை.
வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவித்ர புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம்.
இந்த ரோட்டு ராமநாட்டிலேருந்து இப்படி வந்திருக்கலாம். தேவையில்லாமல் இளையாங்குடி போய் அங்கே போய் ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு போட்டா எடுக்கணும்னு கீழே விழுந்துக்கிட்டே
டேய் புராணத்தை பேரை சொன்னா நீ பேசுற முடியல.
என் டிரைவர் பண்ணதை நான் சொல்லிக்கிட்டு
அதை நீ அதை எதுக்கு பேசுற நீ? அதை நீ காலையில விடிஞ்சவன பேசுக. இப்போ என்ன பேசணுமோ அதை பேசு. பேசியா?
ஏன்னா கொஞ்ச நேரம் பேசினேன், ஒன்றுக்கு வந்துட்டு வரேன் அவனே.
ஏய் இங்க வா, இங்க இவ்வளவு நேரம்.
ஆ என் மனச்சாட்சி வாரு நடந்துக்கிட்டு இருக்கு. வாக்கிங் வயசு கிளப்பி விட்டே உன் காலில் முட்டை பத்து போடணும் ஒழுக்கம்.
சரியா இங்க வா. நான் நாலு சொல்றேன், நீ நாலு சொல்லு.
ஆ சொல்லுவான்.
அடுத்து நான் நாலு சொல்றேன்.
அடுத்த நாள் கொட்டாக்கார சொல்ல சொல்லு, மைசு காட்டுக்கார சொல்ல சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் தான் பேசணும். நீ தான் என்ன போட முடியாது. நீ ஏகவசனம் பேசுறது நீ தான், நீ தான் பேசணும். வா. பிரம்ம புராணம்
புராணம் புராணம். ஆ அதான் சொல்லிட்டு இல்லை, அப்புறம் என்ன?
என்ன? அதான் நான் சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஏ எல்லாம் எனக்கு தெரியும், வேற ஏதாவது சொல்லியா?
இதை சொல்லு நீ, அதுக்கப்புறம் பேசலாம்.
சரி சொல்லுவான். புறப்படா படம் அவன் படுத்துட்டேன், இவன் எந்திரிச்சிட்டேன், இவன் தூங்கிட்டேன், அவன் பிச்சு விட்டேன்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம்.
பள்ளிக்கூடமா என்ன ப்ரோ?
சரி, உயிர் உயிரெழுத்து எத்தனை?
அம்மா உயிர் இருந்தா தானே எழுத்து.
தமிழிலே இலக்கண முதலையா இலக்கிய முதலையா?
விளக்கணதே முத முடிஞ்சு. நான் எத்தனை பேர்த்த லூஸ் ஆக்கியிருக்கேன் என்னே சொல்றியே.
செவரொட்டி அக்க போறேன் பார்த்துக்கிட்டே இருப்ப.
நான் உன் கிட்னி ஆத்து புரியும். அப்புறம்
ஏய்
பி
சரி அதை விடு.
இலக்கணம் தலக்கணம் மண்டக்கறி இரநூறுவா.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்துமை பேசி
உண்மை வச்சரி உப்பில்லாத்துக்கு உண்டல உண்டல கேஸ்.
சவாஸ். அப்படி பேசணுமியா?
நன்றி நன்றி.
எங்க முழுமையா சொல்லுங்க அந்த கவிய.
உப்புடன் முகமலர்ந்து உண்மை பே உண்மை பேசினாலும் உப்புள்ளா கூழ் கூழ் பார்த்தாலும் உப்பை போட்டுக்கிட்டு மிளகாயை வச்சு கடிச்சு கொடுத்தாலே அமிர்து.
உபசரித்து உண்மை பேசி உப்பிட்டா கூழ் வார்த்தாலும் உண்பதே உண்மையிலே விளக்கு அதுதான் தம்பி. சபாஸ், அற்புதமா பேசுறீங்க. பேசுவோமா? அப்ப பேச பேச்சுக்கு மாற்றம் இல்ல.
பேசுவோம் பேசுவோம்யா.
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த வையடா, மாயவனால் குயல் செய்த மண்பாண்ட.
பொய்யடா காத்தடிச்ச பையடா, காத்தடிச்சுக்கிட்டு சைக்கிள்ல போடா, வால்டிப்பு போயிருச்சுடா, வால்டிப்பு போயிருச்சுடா, சைக்கிள் கடை அடப்புடா. முடிஞ்சு கைதட்டு. என்னாச்சு? பூராமே லோக்கல் தான்.
ஏய் சைக்கிள் டியூப் போச்சுன்னு எங்க வந்துச்சு உனக்கு?
பூரா என்னோட ஜீவன்கள் தான், என் உயிர்கள். ஏன் வராதா?
வரலையே இங்க.
காயமே இது பொய்யடா.
இது பொய்யாடா?
விளக்கம் சொல்றேன். காயமே இது பொய்யடான்னா சைக்கிள் ஓட்டு போனவன் வலிக்கு விழுந்துட்டேன், அரைச்சு போச்சு. காயமே இது பொய்யடா. காத்தடிச்சா பையடான்னா வால் டீப்புக்கு உள்ள இருக்க டீப்பு, அதை சொல்றேன்.
சரி.
ஆமா, அடுத்து சொல்லு, சொல்றேன்.
மாயவனால் குயவன் செய்த மண்பாண்ட ஓடடா.
மண்பாண்ட ஓட்டில் தான் அந்த ஓட்டையை அடைச்சிருக்காங்க. கைதட்டலாம். இதெல்லாம் வந்து யாருமே சொல்ல மாட்டேன்,
யாருமே சொல்ல மாட்டாங்க, நீ தான் சொல்லுவ.
நான் சொல்லுவேன். நான் விளக்கம் சொல்றேன்ல.
சரி வா. ஓடி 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 உட்கலந்த ஜோதிகை நாடி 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 நாட்.
ஓடி ஓடி உட்கார்ந்த சோதி நாடி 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 வாத்தியார் விட்டு நாக்காளி ஒடிஞ்சு போச்சு. அதை ஒடிச்சது அங்குச்சாமி முத்துக்குமார். எங்க பள்ளிக்கூடத்துல வந்து சண்டை. பரவாயில்லையா, அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சியா?
டேய், அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சியாவா?
நாக்காளி உடைச்சதெல்லாம் சரியா சொல்றியே.
சரி இங்க வா.
இங்க வரவா.
பொன்னின் மணி கிண்கிணி சிலம்பலி புலம்ப.
கிணி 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 ஜன்ன கண்ண மண்ண கதி உச்சல தாவிட வச்சல வங்கா சக கஜ ஆச்சிச்ச மாயா தாயே கஜாஜ.
ஏய் ஏய், என்ன
பள்ளிக்கூடம் விடும்போது இப்படித்தான் நிப்பா.
உன்னை தேசிய கீதம் பாட சொன்னா?
ஜெய ஜெய ஆசிசமாயி அந்த மாதம்
இப்ப இந்த பள்ளிக்கூடத்துல புகைப்படம் எடுக்கும்போது எப்படி இந்த பிள்ளைகள்லாம் நிற்குங்க?
பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்கிட்ட மட்டும் போ போட்டோ எடுக்க சொல்லுங்க.
எப்படி?
கிரிச்சு
சரி, ஒரு திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஒரு ஆண் மகனும் ஒரு பெண் மகனும் மணவரையில் நிற்கும் போது புகைப்படம் எடுக்கும்போது எப்படி நிற்பாங்க? ஏன் அந்த யா இப்படி?
பொண்ணுக்கு எத்து பல்லா இருக்கும். கேமராக்காரன் அதோட கழட்டி வச்சுட்டு போயிடுவேன். ஐ அம்மா போயிட்டேன். அவன் எதுவுமே பேசலையே. மருதமணியோட சேர்ந்தவன். அம்மா அதான் அம்மா
அது யாரு? மர மருதமணி என்ன அது?
மருதமணி மயந்தேன் பெரியப்பா. அவன் எங்கன போய் படுத்து கிடக்கான். நேரம் கிளம்பி ஆத்தூர் ஐயா சாமி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
ஏய் ஏய், இங்க வா. நீ எதை பேசுறாலும் கட்டுத்தரைக்கும், எங்க போனாலும் கட்டுத்தரைக்கு வந்துடுவானு.
இங்கே வரேன் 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 வந்துடுறேன்.
தத்தி தா தாதுதி தூதுதி தத்துதி த பேசுறேன்.
தாத்தூதி தீதூதி தூதுதி தத்துதி தத்துதி.
இங்க வா. எத்த தண்டி வார்த்தை இங்க. இப்ப நீ என்ன சொன்ன? நீ இப்ப என்ன கவியை பேச சொன்ன?
நீ தானே சொன்ன,
இப்ப நீ என்ன வார்த்தை சொன்ன? நீ தகர வரிசையில் இருக்கக்கூடிய மேன்மைக்குரிய கவியை பாடின நீ வேற என்ன
நீ தானே சொன்ன. தகர வெட்டி புருந்தேன் தவிட்டேன்.
பேசுவோமா?
பேசுவான்.
வா. தத்தி தா தாதுதி தூதுதி தத்துதி.
தத்தி தாத்தூதி தீதூதி துருத்தி புத்தி
என்ன என்ன?
சொன்னீங்களா? தத்தி புத்தி
ஏய் ஏய், நான் எங்க சொன்னேன்?
சொன்ன.
நான் சொல்ல, நீ தான் சொன்ன.
இந்த சுக்கு
கூகை காக்கா கூகை காய காக்கா கூகை.
காக்காய்க்கு சோறள்ளி வச்சு அம்மாஜி வரத முடிஞ்சுச்சு. கைதட்டலாம். என்னாச்சு? ராமநாதம் மாவட்டமே சுருங்கி கிடக்கு. ஏப்பா நான் பேச பேச உணர்ச்சியா நீ காப்பி விற்கிறியே, எனக்கு எழுபத்தஞ்சு ரூபா பேலன்ஸ் வரணும் ப்ரோ. உன் வியாபாரத்துக்கு நானும் பங்களிக்கிறேன்.
ரெண்டு ஐம்பது வரணுமா? குடிச்சு போட்டு காசு இல்லைன்னு சொன்னோடனே அவர் முகத்தை பார்க்கணும். டீ கடையில் குடிச்சா மயிறு நீ இல்லைன்னு சொல்லுவியோ? அப்போ இது என்ன பிராந்தி ஓட்டுறியா பிளாக்கில்? இது டீ கடை தானே ப்ரோ. அங்கே வச்சிருக்காக நீ கடையை தூக்கிட்டு அலையிற.
சரி அதை விடு,
இந்த இதை வாங்கிக்கிடுவான், ஏன்னா பெட்ரோல் விலையை ஏற்றி விட்டாங்க.
அது எனக்கு.
வச்சுக்கோங்கய்யா, உங்களுக்கு இல்லாத காசாயா. பசுபதி கா பசுபதி பகவதி மங்கலம். ஏய் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நூற்றி ஒன்று. கருவாயன் ஆட்டோ பொன்னியந்தல் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நூற்றி ஒன்று. ஏப்பா அந்த பேப்பர்லாம் எங்கே நடந்து எடுத்தேன்? இது யார் விசிட்டிங் கார்டு? புனித வாடி மாதா டிராவல்ஸ் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நூற்றி ஒன்று. ரொம்ப நன்றி என்னை. ஆனால் நூறை தாண்டலையாடா.
சரி வா, நீ ராமாயணம் பேசுறன்னு உய் தான் வாயை விட்ட.
ஆ வரவா
ராமாயணம் பேசுனா பேசுவியா?
பேசுவேன்.
ராமாயணத்தை எழுதியது யார்?
பேனா இல்லைன்னா பென்சிலு. எப்படி கலாச்சியம் பார்த்தியா?
டேய், அந்த காலத்துல பேனா கிடையாது, எழுத்தாணி வச்சுதான் எழுதினார்கள்.
ரொம்ப அப்போ நான் லீவு அன்னைக்கு பரிச்சை லீவு, எங்கள் அம்மாயி வீட்டுக்கு போயிட்டேன்.
எதை வச்சு எழுதுனான்னு கேட்கல உன்னைய.
ஆமாம்,
யார் எழுதுனது சொல்லு.
ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூத்தர் எழுதினார்ல.
ஆமாம், பேசுவேன்.
பேசுனா பேசல, சத்தியம் பண்ணிட்டு பேசு. நீ நீ மலிப்பி அடிச்சுட்டு போயிருவ.
சுடுகாட்டு காளி மேலே சத்தியம்.
ஏ பெல்லா போயிட்டு அதான் சொல்லிட்டேன்.
வெள்ளா பாயிண்டா என்ன ஈபி வயர்மான் மாதிரி கிளம்பிட்டேன்.